வணக்கம். பாரத பிரதமர் நரேந்திர மோடியிடம் உதவி கேட்டுள்ளது பாலஸ்தீனம். பாலஸ்தீனத்தின் பிரதமரும் வெளியுறவுத்துறை அமைச்சருமான முகமது முஸ்தபா நரேந்திர மோடிக்கு வாழ்த்து தெரிவித்து ஒரு கடிதம் எழுதியுள்ளார். அதில் அவர் நரேந்திர மோடி மூன்றாவது முறையாக வெற்றி பெற்று பிரதமர் பதவிக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டதை பெரிதும் பாராட்டியுள்ளார். அதோடு மோடியிடம் வேறு சில விஷயங்களையும் கேட்டுக்கொண்டுள்ளார் அவர். மோடி ஒரு உலகத் தலைவர் என்ற வகையிலும், இந்தியா மனித உரிமைகள் மற்றும் அமைதியை மதிக்கும் ஒரு நாடு என்ற வகையிலும், பாலஸ்தீனம் காசா விவகாரத்தில் இந்தியாவும் நரேந்திர மோடியும் தலையிட்டு அமைதியை ஏற்படுத்தவும் போர் நிறுத்தத்தை அமல்படுத்தவும் உதவ வேண்டும் என்று கேட்டுக்கொண்டுள்ளார் அவர். இந்த இனப்படுகொலையை தடுத்து நிறுத்த இந்தியாவும் நரேந்திர மோடியும் எங்களுடன் நிற்க வேண்டும் என்று பாலஸ்தீன பிரதமர் கேட்டுக்கொண்டுள்ளார். அதனுடன் தற்போது இந்தியா செய்து வரும் மருந்துகள் மற்றும் அவசர உதவிகளை அதிகரிக்க வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டுள்ளார். இந்தியா அதன் ராஜதந்திர அமைப்புகள் மூலமாக உடனடியாக போர் நிறுத்தத்தை ஏற்படுத்த உதவி செய்ய வேண்டும் என்று இந்தியா மற்றும் மோடியிடம் கோரிக்கை விடுத்துள்ளார் பாலஸ்தீன் பிரதமர். பாலஸ்தீன் நாட்டில் ஏராளமானவர்கள் மிகவும் கஷ்டப்படுகிறார்கள். எனவே தற்போது பாலஸ்தீனத்திற்கு வழங்கும் மனிதாபிமான உதவிகளை அதிகரிக்க இந்தியா முன்வர வேண்டும் என்று அவர் வேண்டுகோள் விடுத்துள்ளார். அதோடு பாலஸ்தீனத்தின் பாதுகாப்பிற்காக அதிக அக்கறையோடு நடவடிக்கைகளை எடுக்க இந்தியா முன்வர வேண்டும் என்றும் கூறியுள்ளார் முஸ்தபா. கடந்த ஆண்டு ஐநாவில் அவசரகால போர் நிறுத்தத்திற்கு ஆதரவான தீர்மானத்தை இந்தியா ஆதரித்திருந்தது. அது இஸ்ரேலுக்கான ஒரு சரியான செய்தியாக இருந்தது. காரணம், இஸ்ரேலின் சில நடவடிக்கைகளில் இந்தியா அதிருப்தி அடைந்துள்ளது என்பதுதான். குறிப்பாக பொதுமக்கள் கொல்லப்படுவது இந்தியாவால் ஏற்றுக்கொள்ள முடிந்த விஷயம் அல்ல என்று இந்திய பிரதமரும் வெளியுறவுத்துறை அமைச்சரும் ஐநாவில் உள்ள இந்திய பிரதிநிதிகளும் மிக தெளிவாக தெரிவித்துள்ளார்கள். தற்காத்துக் கொள்வதற்கு இஸ்ரேலுக்கு எல்லா உரிமைகளும் உள்ளன. பயங்கரவாதிகள் இருந்தால் அவர்களை ஒழிக்கும் சுதந்திரம் இஸ்ரேலுக்கு உள்ளது. அந்த விஷயத்தில் இஸ்ரேல் என்ன செய்கிறது என்று யாரும் கேள்வி கேட்க முடியாது என்ற நிலைப்பாட்டை இந்தியா எடுத்துள்ளது. அதே சமயம் பாலஸ்தீனத்தில் பொதுமக்கள் கொல்லப்படுவதை எந்த வகையிலும் நியாயப்படுத்தவோ ஏற்றுக்கொள்ளக்கூடியதாகவோ இல்லை என்பதை இந்தியா மிக தெளிவாக கூறியுள்ளது. இந்த நிலையில்தான் தற்போது பாலஸ்தீன் பிரதமர் இந்தியாவின் உதவியை நாடியுள்ளார். இந்தியாவுடனான உறவுக்கு நாங்கள் மிகுந்த முக்கியத்துவம் அளிக்கிறோம். அது இதுபோலவே மேலும் வலுவாக தொடரும் என்று எதிர்பார்க்கிறோம். இப்போது இந்தியாவின் உடனடி தலையீட்டை நாங்கள் விரும்புகிறோம் என்று பாலஸ்தீன பிரதமர் கூறியுள்ளார். அவர் இந்தியாவிடம் இத்தகைய ஒரு கோரிக்கையை முன்வைக்க பல காரணங்கள் உள்ளன. ரஷ்யா உக்ரைன் போரின் போது போரை நிறுத்தி வைத்துக் கொண்டு இந்திய குடிமக்களை அங்கிருந்து மீட்டுக் கொண்டு வர முடிந்தது இந்தியாவின் மிகப்பெரிய சாதனைகளில் ஒன்றாகும். அதற்காக உலக தலைவர்களும் ஊடகங்களும் எல்லாம் நரேந்திர மோடியை வானளவு புகழ்ந்த ஒரு நடவடிக்கையாக இருந்தது அது. எனவே நரேந்திர மோடி நினைத்தால் பல விஷயங்களை செய்ய முடியும் என பாலஸ்தீன் பிரதமரும் நினைக்கிறார். ஆனால் இது மிகவும் சிக்கலான ஒரு விஷயமாக உள்ளதால் இதுபோன்ற பிரச்சனைகளில் இந்தியா மிகவும் கவனமாகவே தலையிடும் என்பது ஒரு உண்மையாகும். என்னவானாலும் உலக அளவில் இந்தியாவிற்கான வரவேற்பு அதிகரித்து வருவதையே இவை அனைத்தும் உணர்த்துகின்றன.